பெப்பர் கூட சேர்த்துக்கங்க.
அது ஆஃப் ஆயில் போடுவாங்க,
முட்டை தோசையிலையும் போடலாம். நடுவர் அவர்களே, உங்களை பத்தி 4 வரி கவிதை எழுதிட்டு வந்திருக்கேன். அந்த கவிதையை சொல்லும் போது இங்க இருக்க ஆண்கள் பெண்கள்ட்ட இருந்து எப்படி கைதட்டு பறக்குதுன்னு பாருங்க.
எங்க சொல்லு பாப்போம்.
உண்மையிலே எங்க நடுவர் சாதாரண நடுவர் இல்லைங்க. நீங்கள் ஸ்பீடாக பேசுவதில் நீங்கள் ஒரு ஹீரோ ஹோண்டா, ஜில்லுன்னு பேசுவதில் நீங்கள் ஒரு ஜிகர்தண்டா, தாகம் தணிப்பதில் நீங்கள் ஒரு ஃபேண்டா.
ஜிகர்தண்டா, ஃபேண்டா.
உங்களை போல் நடுவர் இந்த தமிழ்நாட்டுல உண்டா?
உண்டா?
அந்த எதிரணிக்கு தீர்ப்பு சொல்ல நீங்களிடம் அண்டா.
மண்டா. நீ ஏன் ஊரு ஊரா சாப்பிட்டு ஆயிட்டா குண்டா, நீ ஒரு கறி புடிச்ச அண்டா. நானும் கவிதை வச்சிருக்கேன்.
நடுவர் அவர்களே, என்னை கருப்புன்னு மட்டும் சொல்லாதீங்க. காக்கைக்கும் தன் குஞ்சு பொன் குஞ்சு.
அப்படி ஓரமா வச்சு கொஞ்சம்
நடுவர் அவர்களே, பா என்ன பேச்சு. ரெண்டு பேரும் வந்து குடும்ப மகிழ்ச்சிக்கு காரணம் தாயே தாயேன்னு பேசுறாங்கல்ல நடுவர் அவர்களே. உண்மையில அவங்க ரெண்டு பேருக்கும் ஒன்னே ஒண்ணு சொல்றேன், இந்த மின்சாரம் இல்லைன்னா வீடு மட்டும்தான் இருட்டா இருக்கும்.
சொல்லு.
ஒவ்வொரு குடும்பத்திலையும் தாரம்னு ஒருத்தி இல்லைன்னா அவங்க வாழ்க்கையே இருட்டா போயிரும்.
அதனாலதான் அங்க யூபிஎஸ் பேட்டரி வைக்கிறோம்.
ஒரு தாரம் பந்த கால் போட்டு வந்தாதான் நீங்க எல்லாம் சொந்த கால்லே நிக்க முடியும்.
அதனாலதான் மண்டபத்துல கல்யாணத்தை முடிக்கிறோம்.
கல்யாணம் முடியாத வரைக்கும் நீங்க எல்லாம் சாதாரண மனுஷன். எங்களை திருமணம் முடிச்சதுக்கு அப்புறம் தான் குடும்பத்துக்கே புருஷன்.
டேய், நான் புருஷன், நீ புருஷனா? யாரு புருஷன்? அது உன் கொழுந்தியாடா லூசு போல. பொண்டாட்டி மாத்தி சொல்றாமா.
உண்மையிலே தாரம்னாலே ஒரு அன்புங்க. தாரம்னா பண்பு, தாரம்னா ஒரு தெம்பு, அவளை நம்பு.
இந்த ஓரமா கிடக்கு கம்பு
அப்படிப்பட்ட தாரம் குடும்பத்துக்கு வரும்போது மகிழ்ச்சி எப்படி தெரியுமா இருக்கும்?
எப்படி இருக்கும்?
இரவுக்கும் பகலுக்கு இனி என்ன வேலையா இருக்கும் பாருங்க.
ஆஹா ஆஹா.
இரவுக்கும் பகலுக்கும் இனி என்ன வேலை? இதயத்தில் விழுந்தது திருமண மாலை, உறவுக்கும் உரிமைக்கும் பிறந்தது நேரம், உலகம் நமக்கினி ஆனந்த கோலம். இருவர் என்பதே இல்லை, இனி நாம் ஒருவர் என்பதே உண்மை. இருவர் என்பதே இல்லை, இனி நாம் ஒருவர் என்பதே உண்மை.
இரவுக்கும் பகலுக்கும் இனி என்ன வேலை? இதயத்தில் விழுந்தது திருமண மாலை, உறவுக்கும் உரிமைக்கும் பிறந்தது நேரம், உலகம் நமக்கு இனி ஆனந்த கோலம். இருவர் என்பதை இல்லை, இனி நாம் ஒருவர் என்பதை உண்மை.
இருவர் என்பதே இனி நாம் ஒருவர் என்பதே உண்மை.
இருவர் என்பதை இல்லை, இனி நாம் ஒருவர் என்பதே உண்மை.
இருப்பதில் இன்பம். பாதி பாதியாய் இருவரும் மாறி பழகும் வித்தையே பள்ளியில் இன்பம். காலை என்பதே துன்பம், இனிமேல் மாலை ஒன்றுதான் இன்பம். காலை ஒன்பதே துன்பம், இனிமேல் மாலை ஒன்றுதான் இன்பம்.
இரவுக்கும் பகலுக்கும் இனி என்ன வேலை? இதயத்தில் விழுந்தது திருமண மாலை. உறவுக்கும் உரிமைக்கும் பிறந்தது நேரம். உலகம் நமக்கு இனி ஆனந்த பூர்ணம். இருவர் என்பது இல்லை, இனி நாம் ஒருவர் என்பதே உண்மை. இருவர் என்பது இல்லை, இனி நாம் ஒருவர் என்பதே உண்மை. ஆஹா.
உண்மையிலுமே நடுவர் அவர்களே, ஒரு தாரம் குடும்பத்துக்கு வரும்போது தானங்க மகிழ்ச்சி மனநிறைவே இருக்கு. உண்மையிலே பாருங்க, மனைவினால பிக்கலுங்க, மனைவினால புடுங்கல், மனைவி சரியில்லை, அப்புறம் அவங்க அம்மா முந்தானைய புடிச்சுக்கிட்டே அவங்க கிடக்க வேண்டியதானே.
சரிங்க.
ஏன் 25 வயசு வந்தவொடனே ஒரு போட்டோவையும் ஜாதகத்தையும் தூக்கிக்கிட்டு உங்க வீட்டுல பொண்ணு இருக்கா, உங்க வீட்டுல பொண்ணு இருக்கா, உங்க வீட்டுல பொண்ணு இருக்கான்னு ஏங்க வீடு வீடா அலையிறீங்க?
நாங்க தான் வீடு வீடா அலையிறோம்ல, நீ பேசாம இருக்க மாட்டியானே? நீ என் ஜன்னலை திறந்துக்கிட்டு மாப்பிள்ளை நல்லா இருக்கானான்னு எங்களை தெருவில் இழுத்து விடுற.
எங்க வீட்டுக்கு நாய் வந்தா கூட தான் நாங்க அப்படி எட்டி பார்ப்போம்.
ஆமா, உன் உயரத்துக்கு எட்டி பார்த்துட்டாலும் ஜன்னலே தெரியாது, அப்புறம் நாய் தெரியும்.
ஆனா உண்மையில நடுவர் அவர்களே, நான்லாம் கல்யாணம் ஆகி போன புதுசுல நடுவர் அவர்களே, எங்க மாமியார் என்ன படிச்சிருக்க அப்படின்னு கேட்டுச்சு. பிஏ படிச்சிருக்கத்த அப்படிங்கிறேன். படிச்சது 2 எழுத்து, அதுலயும் தலையில படிச்சுட்டு வந்திருக்கா பாரு அப்படின்னு பீத்துதுங்க. ஆனா உண்மையில பாருங்க, ஒரு குடும்பத்துல மருமக இருக்கிறது எவ்வளவு சந்தோஷம் மகிழ்ச்சி தெரியுமா? நம்பிக்கை இல்லாத இடத்தில் அன்பு இருக்காதுங்க. அன்பு இல்லாத இடத்தில் சந்தோஷம் இருக்காது. சந்தோஷம் இல்லாத இடத்தில் வாழ்க்கையே இருக்காது. அப்படி நம்பிக்கையும் சந்தோஷத்தையும் ஒரு தாரம் எப்படி தெரியுமா கொடுப்பா?
எப்படி கொடுப்பா?
அப்படி தென்றல் உறங்கிய போது திங்கள் உறங்கிய போதுமா கொடுப்பா.
ஆஹா.
ஒன்று சேர்ந்த அன்பு மாறுமா, உண்மை காதல் மாறி போகுமா? ஒன்று சேர்ந்த அன்பு மாறுமா?
ஆகா நம் ஆசை நிறைவேறுமா? கடல் அலையை போல ஓய்ந்து போக நேருமா?
என் அன்பே சந்தேகம் கொள்ளலாகுமா? கொடி அசைத்தாட நெற்றி போதுமா.
தெப்ப கோலத்துக்குள்ளே நான் மஞ்ச குளிக்கையிலே என்ன பார்த்து சிரிச்ச மச்சான், அவன் பாட்டாளி ரசிச்சான். நீர் வருஞ்சோலையிலே நான் நீந்தி குளிக்கையிலே என்ன பார்த்து சிரிச்ச மச்சான், அவன் பாட்டாளி ரசிச்சான்.
ஒரு கைத்தட்டு கொடுங்க.
கைதட்டுங்க. ஆனா அருமையான குரல் வளம்.
நன்றி நடுவர் அவர்களே.
நீங்க 4 படத்துல தானே பாடியிருக்கீங்க.
ஆமா சார்.
இங்க வந்துட்டீல்ல அருவம்பாளையம் 40 படத்துக்கு மேல பாடணும், 100 வயசுக்கு மேல வாழணும்னு இந்த மணியங்குளத்தார் சார்பா உங்களை வாழ்த்துறம்மா.
ஆமா. நன்றி நடுவர் அவர்களே.
நீ எத்தனை வயசுல வாழணும்னு உன் புருஷன்ட்ட போய் கேளு. நான் இருக்கும் வரை நீ வாழ்வாய். நீ எனக்கு அப்புறம் இருந்து அவங்கள எல்லாம் முடிச்சு விட்டு வா. நீ என்னோடவே வந்துரு, அங்க வாசிக்க ஆள் தேவைப்படுது. திருவேங்கடத்தையும் கூட்டிட்டு வா. அண்ணே நீங்க இவங்களோட வாங்க, லேட்டா வாங்க, ஒன்றும் அவசரம் இல்லை.
ஆனா உண்மையிலே நடுவர் அவர்களே, போன மாசம் எனக்கு எங்க மாமியாருக்கு சண்டைனா சண்டை, பெரிய சண்டை நடுவர் அவர்களே.
இந்த பெரிய ஆளுனால பெரிய சண்டையா தானே வரும்.
ஏன் குடுமி அது கையில, அது குடுமி என் கையில, அவ்வளவு பெரிய சண்டை. ஒண்ணு நான் இருக்கணும் இந்த வீட்டுல, இல்ல என் மயன் வரட்டும், என் புருஷன் வரட்டும், மாத்தி மாத்தி சண்டை போட்டுக்கிட்டோம் நடுவர் அவர்களே. என் பையன் உடியாந்தான், அம்மா நீனு இருக்க முடியாது, ஆயாலும் இருக்க முடியாது, அப்பா சித்தியோட வர்றான் அப்படின்ட்டாங்க. அன்னையில இருந்து இந்நேரம்
சித்தியாவது ஆள் சின்னதா இருக்குமா, அதுவும் இப்படித்தான் உருண்டையா இருக்குமா?
உண்மையில அன்னையில இருந்து இந்நேரம் வரைக்கும் நான் சண்டையே போடுறது இல்லை நடுவர் அவர்களே. உண்மையிலே பாருங்க, எங்க பெண்கள்லாம் பாருங்க, மகாலட்சுமி மாதிரி எவ்வளவு அழகா இருக்காங்க பாருங்க.
இவ்வளவு தூரத்துல உனக்கு கண்ணு நல்லா தெரியுது, உனக்கு பகல்ல பசுமாடு தெரியாத.
ஏன் எனக்கு என்ன மாலை கண் நோயா நல்லா தெரியுது. உண்மையிலே எங்க பெண்கள்லாம் பார்த்தீங்களா மகாலட்சுமி மாதிரி இருக்காங்கல்ல. உண்மையிலே எங்க பெண்கள் நாங்கெல்லாம் மேட்சுக்கு மேட்சா ட்ரெஸ் போட்டுக்குவோம். ஏன் தெரியுமா மேட்சுக்கு மேட்சா போட்டுக்கிறோம்?
ஏன் மேட்சுக்கு மேட்சா ட்ரெஸ் போடுறீங்க?
கட்டுன புருஷன் தான் எங்களுக்கு மேட்சா இல்லை, போட்டுக்கிற ட்ரெஸ்ஸாவது கொஞ்சம் மேட்சா இருக்கட்டும் என்னதாங்க.
நாங்க ஆம்பளை ஏன் தெரியுமா மேட்சுக்கு மேட்சா ட்ரெஸ் போடுறது இல்ல?
ஏன்
கட்டுனதும் மேட்சா இல்ல, கட்டிக்கிறதும் மேட்சா இல்ல, நாங்க வாட்டில இருந்து போயிட்டே இருப்போம்.
இவங்க ரெண்டு பேரும் என்ன பேச்சு பேசுனாங்க? தாய் தாயின்னு பேசுனாங்கல்ல. வீட்டுல மனைவிய பார்த்து ஒரு நாளைக்கு இவங்க ரெண்டு பேரும் எத்தனை டீங்க போட்டு கூப்பிடுறாங்க வீட்டுல மனைவிய பார்த்து, ஏய் பேஸ்ட் கொண்டாடி, பிரஸ் கொண்டாடி, துண்டு கொண்டாடி, இட்லி கொண்டாடி, சட்னி கொண்டாடின்னு எத்தனை டீ போடுறாங்க. என்னைக்காவது நாங்க தார மனைவிமார்கள் தான் காப்பி
அங்கிட்டு இல்லடா விழுவாங்க, இங்கிட்டு விழுவுற. உன் தெரியும்டா, என்ன எனக்கு தெரியும்டா.
அப்படின்னு சொல்றோமா நடுவர் அவர்களே?
அதான் சொல்லிவிட்டிய.
தாரம் சொல்றோமா? எவ்வளவு பொறுமையா குடும்பம் பண்றோம். அப்படி நிலையான அன்புக்கு பிரிவில்லைங்க.
அப்படி
சொல்லாத சொல்லுக்கு அர்த்தம் இல்லை, தேடும் பாசத்துக்கு தோல்வி இல்லை. உண்மையான குடும்ப உறவுகளுக்கு ஒரு தாரம் வர்ற வாழ்க்கை எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா?
எப்படி?
பால் வண்ணம் பருவம் கண்ட மாதிரி இருக்கும் பாருங்க.
ஆஹா ஆஹா.
பால் வண்ணம் பருவம் கண்டு வேல் வண்ணம் விழிகள் கண்டு மான் வண்ணம் நான் கண்டு வாடுகிறேன்.
கண் வண்ணம் அங்கே கண்டேன், கை வண்ணம் இங்கே கண்டேன், பெண் வண்ணம் நோய் கொண்டு வாடுகிறேன். கண்ணம் மின்னும் மங்கை வண்ணம் உந்தன் பின்னும் வந்த பின்னும் அள்ளி அள்ளி நெஞ்சில் வைக்க ஆசை இல்லையா? கண்ணம் மின்னும் மங்கை வண்ணம் உந்தன் பின்னும் வந்த பின்னும் அள்ளி அள்ளி நெஞ்சில் வைக்க ஆசை இல்லையா?
கார் வண்ண கூந்தல் தொட்டு தேர்வன் மேனி தொட்டு கார்வன் கூந்தல் தொட்டு தேர் வண்ண மேனி தொட்டு பூவண்ண பாடம் சொல்லு எண்ணம் இல்லையா? பால் வண்ணம் பருவம் கண்டு வேல் வண்ணம் விழிகள் கண்டு மான் வண்ணம் நான் கண்டு வாடுகிறேன்.
கண் வண்ணம் அங்கே கண்டேன், கை வண்ணம் இங்கே கண்டேன், பெண் வண்ணம் நோய் கொண்டு வாடுகிறேன்.
ஆஹா.
ஆனா உண்மையிலே நடுவர் அவர்களே, எனக்கு திருமணமான புதுசுலங்க.
ஒரு 35 வருஷம் இருக்குமா?
இங்க கேட்டாங்களா? உண்மையிலே நடுவர் அவர்களே, எனக்கு திருமணமான புதுசுல எங்க அத்தா என்னைய வாடினே கூப்பிட மாட்டாருங்க.
ஏன்?
இங்க வாடா அப்படிதான் கூப்பிடுவாரு.
எல்லாம் கல்யாணம் ஆன புதுசுல வளருவான். என் செல்லம், என் சிச்சுமா, என் சிச்சிமா, என் சிச்சி அப்படிம்பா. ஒரு புள்ள பிறக்கட்டும், சைத்தானே சைத்தானே அப்படிங்க அப்படிம்பா.
ஆனா உண்மையிலே ஏன் தெரியுமாங்க எங்க அத்தா என்னைய வாடின்னு கூப்பிட மாட்டாரு?
ஏன் ஏன் இங்க வாடுறதுக்கு என்ன இருக்கான்
ஏன் தெரியுமா? என் முகம் வாடி போயிருமா நடுவர். உண்மையிலே நானும் பண்பாடு உள்ள பிள்ளைங்க.
சொல்லிக்க.
எங்க அப்பா வீட்டுல இருக்கும் பொழுது அப்படியே கண்ணுக்கெல்லாம் மை போட்டு அழகா இருப்பேன் நடுவர் அவர்களே.
மரியாதையா பேசு, அழகா இல்ல அகலமா இருப்பேன்னு சொல்லு.
உண்மையிலே என்னைக்கு எங்க அத்தானை திருமணம் முடிச்சனோ அன்னையில இருந்து கண்ணுக்கெல்லாம் மை போட மாட்டேன் நடுவர் அவர்களே.
ஏன் ஏன் ஏம்மா?
ஏன் தெரியுமா? ஏன் தெரியுமா சார்? அத்தான் கண்ணுக்குள்ள இருக்காரு, அவர் மூஞ்சில கரிய பூச முடியுமாக்கா அப்படின்னு ஒரு நல்ல எண்ணத்துலதான் நடுவர் அவர்கள்.
ஓஹோ.
உண்மையில என்ன நான் பாசக்கார பிள்ளைங்க. எங்க அப்பா வீட்டுல இருக்கும்போது எந்த ஒரு காஃபி டீனாலும் அப்படி சுட சுட ஆவி பறக்க பறக்க குடிப்பேன். என்னைக்கு எங்க அத்தானை திருமணம் முடிச்சனோ அன்னையிலிருந்து எந்த ஒரு காஃபி டீனாலும் ஆத்தி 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 ஃப்ரிட்ஜுக்குள்ள வச்சு அப்புறம் தாங்க குடிப்பேன்.
அடி ஆத்தி ஏன்
அத்தான் நெஞ்சுக்குள்ள இருக்காரு, அவருக்கு சுற்றுமுள்ளக்கா அப்படின்னு ஒரு நல்ல எண்ணத்துல.
ஏம்மா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கண்ணுக்குள்ள இருந்தாரு, எப்படி நெஞ்சுக்குள்ள வந்தாரு?
அதான்
உள்ள பைபாஸ் ரூட்ல ஊடுருவி வந்திருப்பாரோ? டோல்கேட் போடல போல இருக்காதான் சீக்கிரம் வந்திருக்கான்.
பாச நடுவர் அவர்களே, ஒரு குடும்பத்துல ஒரு மனைவிமார்கள் தார எவ்வளவு குடும்பத்தை பாதுகாப்பா வச்சிருக்கோம் தெரியுமா? உண்மையிலே அந்த பாசத்தை எப்படி தெரியுமா சொல்லணும்?
எப்படி?
பூ மாலையில் ஒரு மல்லிகையா இருக்குன்னு சொன்னாங்க பாருங்க.
ஆஹா ஆஹா. பூமாலையில் ஓ மல்லிகை இங்கு நான் தான் தேன் என்றது.
உந்தன் வீடு தேடி வந்தது இன்னும் வேண்டுமா என்றது.
பூமாலையில் ஓ மல்லிகை இங்கு நான் தான் தேன் என்றது.
உந்தன் வீடு தேடி
மாலையில் ஓ மல்லிகை இங்கு நான் தான் தேன் என்றது.
உந்தன் வீடு தேடி வந்தது இன்னும் வேண்டுமா என்றது, இன்னும் வேண்டுமா என்றது, இன்னும் வேண்டுமா என்றது.
ஆஹா ஆஹா ஆகவே ஆஹா.
ஆனா உண்மையில நடுவர் அவர்களே, எங்க அத்தா மாதிரி பாசக்கார மனுஷனை பார்க்க முடியாது. உண்மையில எங்க அத்தா மாதிரி பாசக்கார மனுஷனை பார்க்க முடியாதுங்க. மனுஷன் காலையில 7 மணிக்கெல்லாம் தூங்கிட்டான்னு எந்திரிச்சிருவாரு.
அப்பதான் தெளியும் போல இருக்கும்.
எந்திரிச்சு என் முகத்துல தாக்கா முழிக்கணும்னு ஆசைப்படுவாரு.
அந்த ஆள் கரகந்த
அப்படி 7 மணிக்கெல்லாம் எந்திரிச்சு தங்க குட்டி என்னத்தான் எங்க மாமியார் சொல்லுவாங்க, பன்னிக்குட்டிய தங்க குட்டிக்கிறான் பாரு.
கண்ணு தெரியாதவன் நொன்னத்தான். அந்த அம்மா கண்ணு நல்லா தெரியும் போல இருக்கு.
ஆனா பட் அதை பத்தி நான் கேர் பண்றது இல்லை நடுவர்.
நீ கேரே பின்றது இல்லையே. எங்க உன் கூந்தலை தூக்கி முன்னாடி போடு.
ஏன் நடுவர்களே, இதுக்கு என்னங்க குறைச்சல்?
அங்க என்ன இருக்கு குறைச்சலுக்கு? உன் கூந்தலை பாத்தீங்களா? பொங்கலுக்கு வெள்ளை அடிக்கிற கட்டை புரசு மாதிரியே இருக்கு.
உண்மையிலே தங்க குட்டினா அப்படியே ஜிங்குன்னு அத்தா முன்னாடி நின்னு, யாத்தான் டெய்லி காலையில ஏன் முகத்திலே முழிக்கிறீங்களே அவ்வளோ பாசமானு கேட்டேன். அதுக்கு ஒரு வார்த்தை சொன்னார் நடுவர்.
என்ன சொன்னாரு?
அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, உன்னைய உத்து பார்ப்பேன், இருட்டாயிருக்கும், இன்னும் விடியலைன்னு படுத்து தூங்கிடுவேங்கிறாருக்கா மனுஷன்.
ஆஹா ஆஹா.
என்னதான் இப்படி குடும்பத்துல சிறு சிறு ஊடல்கள் இருந்தாலும் கூட நானும் எங்க அத்தானை எப்படி தெரியுமா நினைப்பேன்?
எப்படி நினைப்ப?
என்னை விட்டு ஓடி போக முடியுமா, இனி முடியுமா, என் உள்ளம் காணும் கனவு என்ன தெரியுமா தெரியுமா,
உன்னை விட்டு ஓடி போக முடியுமா? இனி முடியுமா? நாம் இருவரில் ஒருவர் இனி தெரியுமா? தெரியுமா?
அன்னம் போல நடை நடந்து வந்தேன், என் அருகினிலே நாணத்தோடு குனிந்தேன். அன்னம் போல நடை நடந்து வந்தேன், என் அருகினிலே நாணத்தோடு குனிந்தேன். கன்னம் சிவக்க நீ இருக்க மஞ்சள் கயிறு எடுத்து வந்து கழுத்தை முடித்து இன்ப நான் தெரியும் போது.
என்னை விட்டு ஓடி போக முடியுமா? இனி முடியுமா? நாம் இருவரில் ஒருவர் இனி தெரியுமா? தெரியுமா?
உன்னை விட்டு ஓடி போக முடியுமா? இனி முடியுமா? என் உள்ளம் காணும் கனவு என்ன தெரியுமா? தெரியுமா?
ஆகவே
ஆகவே நடுவர் அவர்களே, எந்த வகையில் பார்த்தாலும் குடும்பத்தின் மகிழ்ச்சியை தீர்மானிப்பது என்றைக்குமே தாயை விட தாரமே தாரமே என்று சொல்லி சுமந்தவள் ஒரு தாய் என்றால் உங்களை சுமப்பவள் மனைவி, வளர்த்தவள் தாய் என்றால் உங்களை எல்லாம் வாழ வைப்பவள் மனைவி, கரு தந்து உயிர் தந்தவள் ஒரு தாய் என்றால் கற்பு தந்து காத்து நிற்பவள் மனைவி. அந்த மனைவி தாரம் வரக்கூடிய வாழ்க்கை தான் மனநிறைவான வாழ்க்கை என்று சொல்லி இதுவரை கேட்டு சுவைத்த உங்களின் திருப்பாதங்களை பணிந்து நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஆஹா, அருமையான பாட்டு. இப்ப நான் 2 நிமிஷத்துல தீர்ப்பு சொல்றேன், எல்லாரும் படுகளத்தை பார்ப்போம். உண்மையிலே கேட்ட கேள்வி என்ன? குடும்பத்தின் மகிழ்ச்சி மனநிறைவு உயர்வுக்கு யார் காரணம்? தாயா தாரமா? இவங்க என்ன சொல்றாங்க? தாய் தான் காரணங்கிறாங்க. உண்மையிலே தாயை நினைத்தால் யாரும் குறை சொல்ல முடியாது. தாய் என்பவள் யார்? வாழ்க்கையில் தாய்க்கும் மற்றவர்களுக்கும் என்ன வித்தியாசம்? மற்றவர்கள் எல்லாம் பொருள் வாங்கி கொடுத்தால் சந்தோஷப்படுவார்கள். ஆனால் பெற்ற தாய் என்ன வேண்டும் என்று கேட்டாலே சந்தோஷப்படக்கூடியவள் தான் நம்மை பெற்ற தாய். நாம் அரண்மனை மாதிரி வீடு கட்டினாலும், கோடி கோடியாக வீடு கட்டினாலும், அரண்மனை போல் வீடு கட்டினாலும் நம் தாய் இல்லை என்றால் அது அனாதை இல்லம்தான் நண்பர்களே. அந்த பெற்ற தாய் அப்படிப்பட்டவள். 50,000 ரூபாய்க்கு நீங்க பட்டுச்சேலை வாங்கி கொடுத்தாலும் அந்த பட்டுச்சேலையை 50,000 ரூபாய் பட்டுச்சேலையை அந்த தாய் கட்டியிருக்கின்ற பொழுது அந்த குழந்தை ஓடி வந்து மூக்கை வடிச்சுக்கிட்டு ஒடியாந்துச்சுன்னா 50,000 ரூபாய் பட்டுச்சேலையை பெருசா நினைக்க மாட்டா. அந்த பட்டுச்சேலையை எடுத்து அந்த மூக்கை துடைத்து விடக்கூடியவள் தான் பெற்ற தாய் என்பதை யாரும் மறுக்க முடியாது, மறக்கவும் முடியாது. உண்மையிலே ஒரு தாய்க்கு பிரசவ வலி, ஆஸ்பத்திரியில் சேர்க்கிறாங்க, கடுமையான பிரசவ வலி, குழந்தை பிறந்து விடுகிறது. தாய் குழந்தையை பெற்றெடுத்தவுடன் அந்த டாக்டர் கேட்குறாரு, அம்மா இப்போ நீங்கள் குழந்தை பெற்றுட்டீங்க, நாங்கள் குழந்தையை தனியாக உங்களை தனியாக பிரிக்கிறதுக்கு அந்த தொப்புள் கொடியை அறுக்க போகிறோம் அப்படின்னு சொன்ன உடனே அந்த தாய் சொல்கிறா, வலிக்காமல் அதை கட் பண்ணுங்க சார் அப்படிங்கிறா. வலிக்காமல் கட் பண்ணுங்க சார் அப்படிங்கிறா. அப்போ அந்த வலிக்காமல் கட் பண்ணுங்க சாருங்கிறா. அப்போ அந்த டாக்டர் கேட்குறாரு, ஏம்மா இவ்வளவு பெரிய பிரசவ வலி இருந்துச்சு, அதை தாங்கின நீங்கள் இந்த தொப்புள் கொடி கட் பண்ணுறதை தாங்க முடியாதா அப்படின்னு கேட்கும்போது அந்த தாய் சொன்னால், எந்த வலியாக இருந்தாலும் நான் தாங்கிக் கொள்வேன், என் குழந்தைக்கு வலிக்காமல் அதை நறுக்குங்கள் என்று சொன்னவள்தான் பெற்ற தாய். இப்போ காலம்பூரா வேலை வாப்பா, ஒரு நாள் பூரா உழைப்பா, எல்லா உழைப்பால அனைத்து வேலைகளும் பாப்பா அந்த தாய். ஆனால் நைட்டு போய் களைப்பா வீட்டில் படுப்பா. அந்த படுத்திருக்க தாய் மேலே நீங்கள் ஒரு கல்லை எடுத்து போட்டால் கூட அவருக்கு அந்த அசதியிலே அந்த முழிப்பு வராது, அந்த வேதனையிலே அவள் உறங்கி கொண்டிருப்பார். ஆனால் பச்சிலம் குழந்தை அவளோடு படுத்திருக்கும். அதை ஒரு சிறிய எறும்பு கடித்தாலும் உடனடியாக விழித்து எழுந்து அந்த குழந்தையை சீராட்டக்கூடியவர் தான் நம்மளுடைய தாய். உண்மையிலே நண்பர்களே, இப்படி இருக்கின்ற காரணத்தால் குடும்பத்தின் மகிழ்ச்சி மனநிறைவுக்கு பெற்ற தாயே என்று நான் தீர்ப்பு சொல்ல முடியாது. உட்கார்றா உட்கார்றா. இது ரெண்டு பேசியிருக்கு.
நான்லாம் எவ்வளவு ரோசக்கார புள்ள.
ரோசக்கார புள்ள, காசே கொடுக்காட்டினாலும் பசேரி வீட்டுக்கு போயிடும். ரெண்டும் பேசியிருக்கு. நிறைய மருமக உட்காந்துருக்காங்க, ரவுண்டு கட்டி கவுண்டர் உட்காந்துருக்காங்க, நம்மளை கொன்றுவாங்க.
ரவுண்டு கட்டி உட்காந்துருக்காங்க.
அப்போ மனைவி என்பவள் யார்? அவளுக்கு நம்மளுக்கு என்ன உறவு இருக்கிறது? உண்மையிலே நண்பர்களே, மனைவி என்பவள், அந்த தாரம் என்பவள் எங்கோ பிறந்தவள், எங்கோ பிறந்து நம் குலத்தை வாழ வைக்க வந்தவள். அவள் பிறந்த வீட்டில் ஒரு குலதெய்வமாக இருக்கும், கல்யாணம் பண்ணி வந்த வீட்டில் வேற குலதெய்வமாக இருக்கும். அந்த குலத்தில் பிறந்த அவள் நாம் கட்டிய தாலிக்காக அந்த குலத்தை விட்டுவிட்டு நம் குலதெய்வத்தை வேண்டி நம் குலத்தை வாழ வைக்கிறாளே, அந்த பெண் வருகிற வாழ்க்கை எப்படி மகிழ்ச்சி இல்லாத வாழ்க்கையாக போகும் என்பதுதான் இவர்களுடைய கேள்வி. நண்பர்களே, ஒன்றும் கிடையாது. இப்போ ஒரு தாய்க்கு 4 புள்ள இருப்பான். அதில் ஒரு புள்ள திருமணமானதுக்கப்புறம் அந்த பையன் இறந்துட்டான்னு வச்சுங்களே, அந்த தாய் ஒரு மாதம் வர வீட்டில் இருப்பா. அடுத்த மாதமே அடுத்த மகன் வீட்டுக்கு சாப்பிட போவா, அடுத்த மாதமே அடுத்த மக வீட்டுக்கு போவா. அந்த தாய் தன் மகன் இறந்தாலும் ஒரு மாதத்துக்கு அப்புறம் கல்யாணம் காட்சி நல்ல காரியத்தில் எல்லாத்துலேயும் போய் கலந்துக்குவா, முன்னாடி நின்று எல்லாத்தையும் செய்வா. ஆனால் அந்த மனைவி தான் கணவன் இறந்துட்டான்னு வச்சுங்களே, அந்த கணவன் இறந்து விட்டால் எந்த நல்ல காரியத்திற்கும் செல்ல மாட்டாள். அவள் காலம் பூராம் ஓரமாக நின்று ஒதுங்கியே நின்று அந்த குடும்பத்திற்காக உழைத்து கொண்டிருப்பவள் மனைவி என்பதை இந்த சமூகம் ஒருபோதும் மறந்துவிட முடியாது நண்பர்களே. சார், நான் என்ன கேட்கிறேன், சாதாரணமாக கேட்போம், இன்னும் ஒரு நிமிஷத்தில் முடிக்கிறேன். நம்ம திருமணத்துக்கு அடையாளம் என்ன பண்றோம்? தாலி கட்டுறோம். ஏதோ கெட்ட நேரம், போதாத காலம், அந்த தாலி கட்டின கடமை சீக்கிரம் போய் சேர்ந்துடுறான்னு வச்சுக்கோங்க. அந்த பெண் எதை சார் இழக்கணும்? நம்ம கட்டின தாலியை மட்டும்தானே இழக்கணும். அந்த பெண் அதை மட்டுமா இழக்கிறாள்? தன் சிறு வயதிலிருந்து தன் பெற்றோர்கள் ஆசை ஆசையாக சீவி வைத்த பூவை இழக்கிறாள். சிறு வயதிலிருந்து தான் வைத்த பொட்டை இழக்கிறாள். சிறு வயதிலிருந்து தான் கட்டிய பட்டாடைகளை துறந்து வெள்ளையாடை உடுத்தி இந்த குடும்பத்திலே மெழுகுதிரி போல் உருகி கொண்டிருக்கிறாளே, அந்த பெண்ணிற்கு இந்த சமூகம் என்ன சொல்ல போகிறது நண்பர்களே? உண்மையிலே நான் ஒரு விஷயம் சொல்றேன் சார், மனைவி இருக்கிற வரைக்கும் தான் என்ன சாப்பிடலான்னு யோசிக்க தோணும். அந்த மனைவி போயிட்டான்னு வச்சுக்கோங்களே, எங்கே சாப்பிடலான்னு தான் சார் யோசிக்க தோணும். மனைவி இருக்க வரைக்கும் தான் சார் வீட்டில் பாய். அந்த மனைவி போயிட்டான்னா திண்ணையில தான் சார் பாய். உண்மையிலே மனைவியினுடைய அருமையை யாரிடம் கேட்க வேண்டும் தெரியுமா நண்பர்களே? மனைவியினுடைய அருமையை யாரிடம் கேட்க வேண்டும் தெரியுமா? வயதான காலத்திலே தன் மனைவியை இழந்துவிட்டு ஒருவேளை சோற்றுக்காக அலைகிறானே அந்த தகப்பனை கேட்டு பாருங்கள், மனைவியினுடைய அருமை என்னவென்பது தெரியும். நண்பர்களே, தாய் என்பவள் அவள் பெற்றால் வளர்த்தால் அது அவளுடைய கடமை. தாய் என்பவள் தன்னுடைய பாசத்தை, அபு பேசும்போது சொன்னார், தாய் என்பவள் தன்னுடைய பாசத்தை 10 குழந்தைகள் இருந்தால் 10 குழந்தைகளுக்கும் சரியாக பகிர்ந்து கொடுக்கக்கூடியவள் தான் பெற்ற தாய். அதை குறை சொல்லவில்லை. ஆனால் கட்டிய மனைவி என்பவள் தன்னுடைய ஒட்டுமொத்த பாசத்தையும் சுகத்தையும் கணவன் ஒருவனுக்கே கொடுத்து வாழக்கூடியவள் என்பதை இந்த சமூகம் மறுக்க முடியாது. பெற்ற தாய் அந்த பிள்ளைகளை பேணி காத்து வளர்க்கிறாள் என்றால் அது அவளுடைய கடமை, அது தொப்புள் கொடி உறவு. ஆனால் எங்கோ பிறந்த மகள் இந்த குடும்பத்திற்காக உழைக்கிறாள் என்றால் அதுதான் தாலி கொடி உறவு நண்பர்களே. உண்மையிலே பெற்ற தாய் என்பவள் அந்த கோயிலில் இருக்கக்கூடிய கோபுரத்துக்கு சமமானவள், இந்த கோவிலத்தில் இருக்கக்கூடிய கலசம் போன்றவள் பெற்ற தாய். பெற்ற தாயை நாம் குறை சொல்ல முடியாது, பெற்ற தாயை நாங்கள் குறை சொல்லவில்லை. அந்த பெற்ற தாய் அந்த கருவறையில் இருக்கக்கூடிய அந்த தாய்க்கு சமமானவள். அந்த பெற்ற தாயை தெய்வத்தோடு தெய்வமாக நாம் வைத்து அவளை வணங்க கடமைப்பட்டிருக்கிறோம். ஆனால் வாழ்க்கையிலே அந்த கோவிலுக்கு அடித்தளமாக இருக்கக்கூடிய அஸ்திவாரம் போன்றவள்தான் நாம் கட்டிய மனைவி.
அம்மா என்பவள் நம்மளுக்கு வரமாக வந்தவள், நம்மை பெற்ற தாய். ஆனால் நம் வாழ்க்கையே வரமாக்க வந்தவள் தான் கட்டிய மனைவி. நண்பர்களே, தாய் என்பவள் நம்மளை பெற்றால், நம்மளை வளர்த்தால், நம்மளோடு வலம் வருகிறாள். ஒரு 40 ஆண்டுகள் 50 ஆண்டுகள் நம்மளோடு பெற்ற தாய் இருப்பாள். அதற்கு பிறகு அவள் அந்த தெய்வத்தோடு சென்று விடுவாள். அதன் பிறகு நம்மளை கடைசி வரை நம்மளோடு கரை சேர்க்கக்கூடியவள் நாம் கட்டிய மனைவியாகத்தான் இருக்க முடியும். நண்பர்களே, நண்பர்களே, பெற்ற தாயை மதிக்கிறோம், அவரை தெய்வமாக வைத்து வழிபடுவோம். கட்டிய மனைவிதான் குடும்பத்திற்கு மகிழ்ச்சியை தருவாள் என்று தீர்ப்பு சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி நிறைவு செய்கிறோம். நன்றி, வணக்கம்.